டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் கலைமாமணி நடிகர் திரு robo shankar அவர்களின் கலக்கல் காமெடி நிகழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு அற்புதமான விழா. முக்கியஸ்தர்கள் இருக்கக்கூடிய இந்த மேடையில் என்னை ஏற்றி அழகு பார்த்த மரியாதைக்குரிய ஐயா Mukthar ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நேருக்கு நிகழ்ச்சியா நிறைய பார்த்துருக்கோம். அவரை வந்து நம்ம வந்து முக்தர்னு சொல்றதை விட எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு அக்தர்னு சொல்லலாம். அப்படி ஒரு வாசனை அது. மற்ற பேருக்கு நிறைய ஒரு பக்தர் அவர். இது வந்து நகைச்சுவை நிகழ்ச்சி. நான் வந்து எல்லாருக்கும் பொதுப்படையான ஒரு ஆளு. இங்க இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆளு. இங்க நிறைய சிறப்பு விதத்துல வந்திருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் மீண்டும் மனமார்ந்த ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த my India அவங்களுடைய தொலைக்காட்சியுடைய முதலாம் ஆண்டு விழா எஸ் we sir ஐயா சொன்னாரு, இது வந்து காமராஜர் அங்கத்தில் அடுத்த வருஷம் பண்ணணும்னு. நான் சொல்றேன், அடுத்த வருஷம் இது நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் 10,000 பேத்துக்கு முன்னாடி பண்ணணும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இது இருக்கணும். அதுலயும் நான் ஒரு ஓரமா எனக்கு ஒரு அழைப்பு விடுத்தால் ஓரமாக இருந்து கலந்து கொண்டு நான் சிறப்பிப்பேன். அதே மாதிரி ஐயாட்ட நான் சொல்லிட்டேன், அடுத்த வாரம் நீங்க எத்தனையோ பேரை நேருக்கு நேர் கேட்டிருக்கீங்க, நானும் உங்களோட உட்கார்றேன். ஆனா எனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் கேளுங்க. உங்க வாட்டுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒன்றும் சொல்ல முடியாது. எனக்கு என்னுடைய நாலேஜுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதான் ஐயா ஒத்துக்கிட்டாரு. கூடிய விரைவில் Mukthar ஐயாவும் நானும் வந்து ஒரு அழகான NerukkuNer நிகழ்ச்சியில உட்கார்ந்து என்னுடைய A to Z நான் வர்றேன்னா நான் வர்றதுக்கு முன்னாடி என்னைய பத்தி எல்லாத்தையுமே அலச ஆராய்ஞ்சிருவாரு. ஏன்னா அந்த விதத்தில் அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அதனால எல்லா கேள்வி கணைகளையும் தொகுக்க அவர் தயாராக இருப்பார். பதில் சொல்ல நானும் தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இங்க நிறைய அழகான இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளை பார்க்கிறேன். எனக்கு எப்பயுமே இஸ்லாமிய சகோதர சகோதரி மேல மிகப்பெரிய பற்று உண்டு. எல்லா மதத்திலும் மேல பற்று உண்டு. குறிப்பா என்ன அப்படின்னா, நான் வச்சிருக்க வண்டி நம்பர் எல்லாருமே 786 தான். அது இறைவனாக கொடுத்தது, நானா கேட்டு வாங்கல, இறைவனா கொடுத்தது. அதனால உங்களுக்காக ஒரு பாடல் டெடிகேட் பண்ணலாம்னு ஆசைப்படுறேன். ஓகேவா? எனக்கு நிறைய பாடகர்கள் பிடிக்கும். அதுல குறிப்பா வந்து நாகூர் அனிஃபாத்தாவுடைய மிகப்பெரிய ரசிகன் நான். சம்மணம் போட்டு உட்கார்ந்து அந்த பாடல்களை பாடுறதுக்கு, அந்த கட்டையில பாடுறதுக்கு வந்து வேற யாராலையும் முடியாது. அது நாகூர் அனிஃபாத்தால மட்டும்தான் முடியும். உங்களுக்காக அந்த பாடலை என்னால முடிஞ்ச அளவு பாடுறேன். குறையிருந்தால் மன்னியுங்கள், நிறையிருந்தால் வாழ்த்துங்கள். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், அல்லல்படும் துயரங்களை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. அல்லல்படும் மாந்தர்களே அயராதீர்கள். இது அவருடைய குரல். அவருக்காக உங்களுக்காக நான் பாடின ஒரு பாடல். இதே திரைப்படத்துல பாடியிருப்பார் ஒரு பாடல். அந்த பாட்டு வந்து ராமன் அப்துல்லா, எத்தனை பேர் பார்த்தீங்க முதல்ல படம்? அதுல ஓப்பனிங்ல ஒரு சாங் வரும், உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எந்த மதம். அந்த பாடலுக்கு நடனம் ஆடியவர் என்னுடைய ஒய்ஃபுடைய சொந்த சித்தப்பா. அவர் கிட்டத்தட்ட 14 திரைப்படங்களை இயக்கியவர். ரஜினி சார், கமல் சார் எல்லாம் வச்சு நம்ம ஐயப்பன் கோயிலுக்கான நிறைய திரைப்படங்களை இயக்கினவர் அவர் தான், சொந்த சித்தப்பா. கமலஹாசன் சாருக்கு முதல் படத்திலிருந்து நிறைய படங்களுக்கு கூடவே நடிச்சிருக்காரு. அந்த பாடல் சில வரிகளை பாடிட்டு அடுத்த நிகழ்வுக்கு போலாம். உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம்மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா, சும்மா வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத நல்வழி சொல்லுவேன் கேளுடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லிமா இல்லை இந்துவா, மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா. புதுசா ஒரு கணக்கெழுது மாறட்டும் இங்கே நல்ல பொழுது, நீயும் நானும் ஒண்ணு, இத நினைச்சா மனசுல என்ன, பொய்யையும் புரட்டையும் சொல்லு, இந்த பூமிய புதுசா என்ன. அட உண்மையை உண்மையை சொல்லவா, உன்னாலே மாறுதல் உண்டாகும் அல்லவா. இது அந்த பாடல்ல நடிச்ச தசரதன் இயக்குனர், என்னுடைய ஒய்ஃபுடைய சொந்த சித்தப்பா. ஸோ உங்களையெல்லாம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். அடுத்து எனக்கு பிடிச்ச ஒரு குரல், உலக நாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன் அவர்கள். ஃபர்ஸ்ட் ஏன் அவருக்கு கமல்ஹாசன் பேர் வந்தது என்று அதையும் சொல்லிடுறேன். தகப்பனார் வந்து சீனிவாசன், உங்க எல்லாருக்குமே தெரியும். தியாகியாக ஒரு நல்ல லாயர், மிகப்பெரிய லாயர். அவர் ஜெயிலில் இருக்கும்போது கூட இருந்து அவருக்காக இருந்து சப்போர்ட் பண்ணது ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த யூசுப் ஹாசன். அந்த நட்புக்காகத்தான் தன்னுடைய குழந்தைங்க பேரை எல்லாத்தையும் சாருஹாசன், சந்திரஹாசன், கமலஹாசன் என்று மாற்றியவர். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நடிகர். அவருடைய குரல். இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. ஏன்னா நானும் நண்பர் ரஜினி அவர்களும் இந்த மாதிரி பல விழாக்களில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோம். அதெல்லாம் பழைய கதை. அதையெல்லாம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 3 நாள் ஆகும். அவ்வளோ பெரிய கதை.
இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நான் பெருமைப்படுகிறேன் இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்கு ஒரு கலைஞனாக. இத்தனை கலைஞர்கள், இத்தனை சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றாக இணைத்து my India அப்படின்னு வச்சிருக்காங்கன்னா, நான் மாநிலங்களவையில் இப்போ தான் மை இந்தியாவுக்கு சைன் போட்டு வந்திருக்கேன். அடுத்து நான் கலந்து கொண்ட முதல் நிகழ்வு இந்த my India நிகழ்வு. அதற்காக நான் பெருமைப்படுகிறேன். இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னவாக இருக்க முடியும்? Mukthar அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை நமதே. ஏன் நல்லா கை தட்ட வேண்டியதானே? இல்லை ஒருவேளை அசந்து போய் உட்காந்துருக்கீங்களா? என்ன செஞ்சுக்கிறீங்க? இங்கே பாருங்க, கை தட்டணும்னு நினச்சிங்கன்னா பட்டக்குன்னு கை தட்டணும். இப்படி கையை இப்படி கொண்டாந்துட்டு இப்படி வச்சுக்கிட்டே குறுகுறுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு குறுகுறுன்னு ஆயிரும். ஏன்னா நிறைய நிகழ்வுகளை நான் பார்த்துருக்கேன். முன்னாடி விஐபியில் உட்காந்துருப்பாங்க, நல்ல சிரிச்ச முகமாக இருக்கும். இங்கேயும் அப்படிதான். இங்கே பாருங்க, எல்லாரும் சிரிச்ச முகம். இவரெல்லாம் பாருங்க, வேலூர் மாவட்டத்தில் வளர்ந்து வரும் அருண் பாண்டியன் அவர். சும்மா சாதாரண இல்லைங்க, அருண் பாண்டியனுங்க, அப்படியே அருண் பாண்டியன் தான். அந்த மாதிரி சிரிச்ச முகத்தோட இருக்கணும். அதாவது எங்கெங்க உட்காரக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வு வந்து அழகான நிகழ்வு. நீங்க எங்கேயாவது கல்யாணம் காது குத்துக்கு போனீங்கன்னா எங்கெங்கேயும் உட்காரக்கூடாது. எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பார்த்தீங்களா? அவன் பக்கத்துல உட்கார்ந்தோம்னா பிரச்சனையே கிடையாது. அழகா சிரிக்கும் போது பக்கத்துல உட்கார்ந்து நம்மளுமே <laughs> அப்படின்னு சிரிச்சிருவோம். எவனாவது உம்முனா மூஞ்சிய உட்கார்ந்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கூட்டத்துல, அவன் பக்கத்துல நம்ம உட்கார்ந்தோம்னா நம்ம கொலகாரனா மாறி ஜெயிலுக்கு போயிருவோம். நம்மள ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு தான் மறு வேலையை பார்ப்பேன். சப்போஸ் பக்கத்துல சிரிச்சுட்டு வச்சுக்கோங்க, என்ன சிரிக்கிறீங்க, என்ன அப்படி சிரிப்பு கிழிச்சிட்டாங்க, சிரிக்கிறீங்க, பேசாம இருங்க அப்படின்றான். நம்மளையும் கொலகாரனாக்கி நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சு நம்ம குடும்பத்தையும் நடுத்தரு கொண்டாந்துருவேன். அந்த மாதிரி ஆட்கள் பக்கத்தில் தயவு செய்து உட்காந்துறாதீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, சாப்பிட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாஷ் பேஷன் கை கழுவுற இடம் இருக்குல்ல, அங்க இடம் கிடைச்சா உட்காந்துறாதீங்க. ஏன்னா சில பேர் சாப்பிட்டுட்டு கை கழுவும் போது அப்படின்னு சாப்பிட்ட 2 இட்லிய சாம்பாரோட குழப்பி அப்படி கையில எடுப்பேன். அதை ஃபில்டர் பண்ணுவாங்க. ஃபில்டர் பண்ணிட்டு இதாண்டா நம்ம சாப்பிட்டா இட்லி அப்படியே உள்ளதுள்ள உள்ளதல்லுவேன். பக்கத்துல போனாலும் 2 இட்லி திங்க முடியாது, அன்னைக்கு ஃபுல்லா வாமிட்டு தான். மூணாவது, ஏற்கனவே படம் பார்த்துட்டு ஒரு கேரக்டர் ஒரு தியேட்டர்ல உட்கார்ந்துருந்தான்னா அவன் பக்கத்துல உட்கார்ந்தோம்னா நம்ம படம் பார்த்த மாதிரி தான். நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான்லாம் நான் ஈன்னு ஒரு படத்துக்குங்க, சுதீப் நானி நடிச்ச படம், உள்ள போயிட்டு 450 ரூபாய்க்கு பிளாக்ல டிக்கெட் வாங்கி கிடைக்கல சீட்டு, அப்படிலாம் வாங்கி குடும்பத்தோட உட்காந்து போய் பார்த்துருக்கேன். அப்ப டிஜிட்டல் சவுண்டு, என் பக்கத்துல ஒரு நாதாரி 4வது தடவை அதை படம் பார்க்குது. பார்க்கிறவன் பேசாம அமுக்கிக்குன்னு பார்க்க வேண்டியதானே. கூடவே இந்த சவுண்ட் எஃபெக்ட்டும் வேற கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? பக்கத்துல உட்காந்துருப்பேன். அதுல முக்கியமான சீன் வந்து சுதீப் சாக்ஸ கலட்டி நானிய கழுத்தை நெரிச்சு மிதிச்சு கொல்லுவாரு. அதுக்கப்புறம் அந்த ஈ தான் டாலர்ல வரும். அதான் படமே. நான் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவன் என் பக்கத்துல உட்காந்து தொடையை நோண்டுறான். அண்ணே இருடா அண்ணே என்ன இப்ப சுதீப் கொஞ்ச நேரத்துல சாக்ஸ சரட்டுன்னு கழட்டுவார் பாக்குறீங்களா? சரட்டுன்னு அந்த சவுண்டை விட்டு வேற கொடுக்குறேன் பாக்குறேன். அதே மாதிரி கலட்டுறாரு. கால் எடுத்து சங்குல அமுக்குவாரு, உசுர் போயிடும். சரி, அந்த உசுர் போனதுக்கு அப்புறம் அந்த ஈ நாணிய அவனை சுதிப்பை கொன்று எந்திரிச்சு வாங்க வீட்டுக்கு போக மாட்டேன். 4 செகண்ட்ல ஒரு படத்தவே முடிச்சு விட்டாங்க. நான் எப்படி வந்து நான் 3 மணி நேரம் உட்காந்து படம் பார்ப்பேன் யோசிச்சு பாருங்க. என்ன எக்ஸ்பெக்டேஷனோட போவோமோ அதை காலி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நான் கேவலப்பட்டதுடைய உச்சக்கட்டம், நான் எப்பயுமே நிறைய கேவலப்படுறதான் பயப்படுறதுல இருந்து. அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன். நான் இந்த மேடை அனுபவம், மேடை மைக்கு பிடிச்சி இதோட 33 ஆண்டுகள் ஆகுது. 18,000 மேடைகளுக்கு மேல பார்த்துட்டேன். 75 கண்ட்ரியில போய் நிகழ்ச்சி பண்ணிட்டேன். நான் வந்த சின்ன வயசுலே முதல் முதலாக தொலைக்காட்சியில் என்னுடைய இந்த பயணத்தை பாராட்டி தமிழக அரசு முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் ஐயா கையால் கலைமாமணி விருது வாங்கினது நான். அதுக்கப்புறம் 3 doctorate, South Africa, North America, South America, இப்படி 3 டாக்டரேட். அதையெல்லாம் விட ஒரு பெரிய விருது என்ன தெரியுங்களா? உலகத்திலே ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய போதை என்ன தெரியுமா? உலகத்திலேயே ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய போதை கைத்தட்டல் தான். அதை விட வெறும் விருது வேற எதுவுமே கிடையாது. அதுக்குத்தான் எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் ஏங்கிக்கிட்டே இருக்கோம். கை தட்ட தட்டத்தான் எங்களை நாங்கள் மெருகேற்றிக்கிட்டே போவோம். அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா அதுலயும் நான் கேவலப்பட்டதெல்லாம் உச்சக்கட்டம் ஒரு 5 நிமிஷத்துல சொல்லி முடிச்சுட்டு போயிடுறேன். ஏன்னா நைட் ஷூட்டு சென்னையில் இருக்கு. போன வாரம் ஒரு ஷோ, ஒரு நிகழ்ச்சி, அது எந்த ஊர்ல சொல்ல விரும்பல. குத்து விளக்கு ஏத்த என்னை கூப்பிட்டாருங்க. சரின்னு ஓகே, நான் மரியாதை நிமித்தமா இதே மாதிரி வேட்டி சட்டியோட செருப்பை கழட்டி போட்டு குத்து விளக்கு ஏத்த போறேன். குத்து விளக்கு ஏத்திட்டு போறேன், செருப்பை காணோம். எங்கடா செருப்பு, எங்கடா செருப்பு, எங்கடா செருப்பு? ஐயோ, யாராவது செருப்பு பாத்தீங்களா, செருப்பு பாத்தீங்களான்றேன். அங்க இருந்து ஒருத்தன் பேச ஆரம்பிங்க ஆட்டோமேட்டிக்கா வரும்ன்றேன். அதுல உங்களுக்கு பிடிச்ச ஜோடியா போய் எடுத்துட்டு போங்கன்றேன். அப்ப எப்படி பாருங்க, எப்படி ஆன் ஸ்பாட்ல கேவலப்பட்டிருக்கேன் பாருங்க. நான்லாம் மானாவாரி. இப்ப நம்ம ஊர்ல கோவில் திருவிழா நடத்துவாங்க, உங்களுக்கு தெரியும். வேலூர்ல எல்லாம் நமக்கு தெரியும், 10 நாள் கோவில் திருவிழா நடக்கும். முதல் நாள் அந்த தர்மோத்தாவுடைய வாய்ஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? முதல் நாள், ஏய் என்னப்பா என்ன ஆளை காணோம், சீக்கிரம் தேர் இழுத்து வாங்கப்பா போனோம், ஏய் கொட்டுக்காரங்களாப்பா, இப்படி ஆகும். இதே 10வது நாள் அந்த தர்மத்தாவுடைய வாய்ஸ் எப்படி தெரியுமா மாறிடும்? பேசி பேசி 10வது நாள், அப்பா 2 மணிக்கு கூழ் ஊத்தணும், சீக்கிரம் வாங்கப்பா, இப்படி ஆயிரும். இப்படி ஒரு கூட்டம் 10,000 பேர் இருக்காங்க ஐயா. என்னைய கொண்டு போய் ஒரு நண்பன் வந்து நம்ம தெரிஞ்ச நிகழ்ச்சின்னு ஏத்தி விட்டு போயிட்டேன். அந்த லூசு பைய தர்மத்தை யாருன்னு என்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்ல என்னையாவது அவர்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கணும். ஒன்னும் சொல்லாம கையில காசும் கொடுக்காம போயிட்டான். பஸ்ஸு கூட காசு இல்லை. இதெல்லாம் நான் சொல்றது 15 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப மேடையில உட்காந்துருக்கேன், தர்மகர்த்தா வந்தார். அவர் வந்தோடனே நான் அப்படி உட்காந்துருக்கேன். உண்மையிலே நடந்ததுங்க. எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் லைவா நாங்க வந்து வாய் உள்ள பிள்ளை பிழைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது நடந்தது. உட்கார்ந்துருக்கேன், அவர் வந்தாரு. இங்க இருங்கப்பா, இன்னைக்கு 10ஆம் நாள் திருவிழா நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும். இன்னைக்காண்டி நமக்கு தம்பி தம்பி உங்க பேர் என்னையா அப்படின்னாரு. ஐயா robo Shankar. Sofa சேரு, சோபா சேரு என்ன செய்வீங்க அப்படின்னாரு. ஐயா அந்த மிமிக்ரி இதெல்லாம் அதுதான்ப்பா வேணும், ஒன்னொன்னா எடுத்து உருண்டை உருண்டையா காமிங்கன்னாரு. உருண்டை உருண்டையா காமிக்கவா? நான் என்ன மேஜிக் ஷோ பண்ண வந்தேன்? எப்படி மாட்டிருப்பேன் பாருங்க அந்த கொலகார கூட்டத்துல. இதுல அவர் பேசின இங்கிலீஷ்ல தாங்க நான் மிரண்டு போயிட்டேன். இங்க இருங்கப்பா, லேடிஸ் பக்கம் லேடிஸ் உட்காருங்க, பெண்கள் பக்கம் பெண்கள் உட்காருங்க, ஜென்ஸ் பக்கம் ஜென்ஸ், ஆண்கள் பக்கம் ஆண்கள், சில்ட்ரன்ஸ் குழந்தைகள்லாம் தனித்தனியா விடுங்க. இங்க இருக்க தம்பி, நம்ம டிவியில பண்ற மாதிரி காமெடி நிகழ்ச்சி எங்க ஊருக்கு பிடிக்கவே பிடிக்காது, காமெடியே வேண்டாம், நகைச்சுவை மட்டும் பண்ணிவிட்டு போங்கன்னாரு. ஆத்தாடி என்னை கொண்டு குளத்தை புதைச்சிட்டானே, எங்கடா வேணா போயிட்டான், செல்லு சுவிட்ச் ஆஃப். இப்ப நான் எந்திரிச்சு பேசுறேன். பேசும்போது கூட்டத்துல நல்லா சிரிச்சாங்க. 10,000 பேர் இருக்கும். எனக்கும் இந்த 85 வயசு தாண்டின கிழவிகளுக்கு எங்கே போனாலும் ஆகாது. 85 வயசு தாண்டி ஒரு கூட்டத்துல என் முன்னாடி உட்காந்துச்சுன்னா இமீடியட்டா மர்டர் பண்ணிடுவேன். அந்த மாதிரி ஒரு கொலகாரே நான். கூட்டத்துல நடுவுல எந்திரிச்சுங்க, ஒரு மரத்துக்கடியில் அப்படி குச்சி விட்டு எந்திரிச்சு, ஏய் என்ன எல்லாம் வெக்கமெல்லாம் கக்கற பக்கற கக்கற பக்கற சிரிச்சுக்கு தெரியுங்க. அந்த பிள்ளை என்ன நினைக்கும், நமக்காண்டி மெட்ராஸ்ல இருந்து முத்தூர் வந்து பேசிக்கிருக்கு, உங்களோட சிரிச்சுக்கு தெரியுங்க. அந்த பிள்ளை தப்பா நினைக்காது, தமிழ் நீ பேசுப்பா, ஆறு சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்னு. முடிஞ்சதுரா சங்கதி. நம்ம வந்து 10 நிமிஷம் நிகழ்ச்சி பண்ண அந்த கிளவியை ஜேசிபி கிரேன் வச்சு தூக்குங்கடான்ட்டேன். இது லோக்கல் நடந்தது. இன்னொன்னு ஃபைனலா அமெரிக்கா போயிருந்தேன் மேடம். உண்மையிலே போயிருந்தேன். எங்க அம்மா சத்தியமா போனேன். ஏன்னா அமெரிக்கா அமெரிக்காவா அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்களையும் கூட்டு போற எவனோ ஒருத்தன் இருக்கேன், கூட்டு போனேன். சிக்காகோ தமிழ் சங்கம், இங்க இருந்து பிராங்க்ஃபோர்ட், பிராங்க்ஃபோர்ட் டு சிக்காகோ. நானு டிடி எல்லாம் இருக்கும். டிடி எப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் இங்கிலீஷ் பேசுவோம். விஜய் டிவி டிடி அதை பார்க்க சைனீஸ் மூஞ்சி மாதிரியே இருக்கும். ப்ரொஃபசர் எக்ஸலண்டா இங்கிலீஷ் பேசுவோம். அப்பா நம்மளை காப்பாத்துற தெய்வம் டிடி நம்ம கூட இருக்குன்ட்டு நான் வந்து கும்பிடாத சாமி இல்லை. அப்பா அமெரிக்கா நம்ம போறோம்டா. என்ன ஒரு இறங்கின உடனே மதுரைக்காரன்டா சோத்த அப்படி ரோட்ல கொள்ளப்பி அடிக்கிற மதுரையில சிக்காகோ, பிராங்க்ஃபர்ட், அப்படி வந்து லாஸ் வேகாஸ், லாங் ஏஞ்சல்ஸ் சுத்திரம்டான்னு 25 நாள் பயணம் போறேன். பாஸ்போர்ட் போயிருச்சு. நல்லா கேட்டுக்க, உண்மையிலேயே நடந்த சம்பவம் அது. நீங்க யாரை வேணாலும் கேட்டாலும் தெரியும். பாஸ்போர்ட்ல 5 பேருடைய பாஸ்போர்ட்டை அப்படி ஆபீசர் எடுத்துட்டாங்க. 6வது பாஸ்போர்ட் என்னுடைய பாஸ்போர்ட். நான் அப்படி போய் நிக்கிறேன். நின்ன உடனே ஒரு 7 அடிக்கு 2 ஆபீசர் வந்தாங்க. கோ that side அப்படின்னாங்க. சார் சேம் குரூப், சேம் குரூப்னு கோ that side அப்படின்னு பாஸ்போர்ட் வாங்கி அங்க நின்ன உடனே எனக்கு கண்ட இடமெல்லாம் வேர்க்குது. வெளியே சொல்ல முடியல. ஏன்னா நான் பேசுற இங்கிலீஷ் எனக்கே புரியாது. ஆபீஸ்லி புரியுதுங்களா? ஆபீஸ் லீவ் இல்லம்மா, ஆபீஸ் லீவ். இப்ப அந்த சைடுல நின்னுட்டேன். ஒரு 60 வயசுல ஒரு லேடி ஆபீசர் இங்க எனக்குள்ள வந்து கண்ணாடியை வச்சுக்கிட்டு அந்த 60 வயசு லேடி ஆபீசர் என்கிட்ட கேக்குது பாஸ்போர்ட்டை கொடுத்த உடனே, excuse me Shankar, why are you coming to US community which purpose are coming? அதாவது எப்ப வருவ, எப்போ வந்த, எப்போ போவ, என்ன விஷயமா வந்த, இதுதான் கணக்கு. இது எனக்கு விளங்கலை. நான் என்ன பண்ணிட்டேன், என் மவுத்தை தூக்கி அந்த கவுண்டர் இருக்கும்ல, பாஸ்போர்ட் கவுண்டர், அதுக்குள்ள தெளிச்சிட்டேன். Madam, I am Robo Shankar, Vijay TV you know. ஏன்னா நம்ம தான் வந்து அர்னால்டு சுவாசநேகர்ல சொன்ன உடனே ஓ my God அப்படின்னு சொல்றதுக்கு Vijay TV Robo Shankar program mimicry, 6 members coming from India, 5 members gone, 1 member here, please give the passport அப்படின்னு காரி துப்பலங்க. செருப்ப கழட்டி அடிச்ச மாதிரி பார்த்து அந்த பொம்பளை. என்னடா அந்த பொம்பளை என்ன சொன்னாலும் விளங்க மாட்டேங்குதுன்னு பழையபடி கேட்குது. Excuse me Mister Shankar, why are coming to US comedy days singing in US America which you are. நான் அதுக்கப்புறம் சைலண்டாக பேசினேன். ஏன்னா பக்கத்தில் சுற்றி பார்த்தேன் டிடி இருக்கான்னு. ஏன்னா டிடிக்கு தெரிஞ்சா இந்தியாவுக்கே தெரிஞ்ச மாதிரி. நான் அசிங்கப்படுறது கேவலப்படுறது இந்தியாவுக்கே தெரிஞ்சிடும். பழையபடி அஸ்கி வாய்ஸ்ல பேசுறேன். Madam, I am Robo Shankar, program, dance, mimicry, anchor, ஆங்கர்னு கூட சொல்ல தெரியல, ஆங்கர், எவ்ரி திங். மீ போகலைன்னா காசு தர மாட்டாங்க மேடம், ப்ளீஸ் ஹெல்பிங், காலில் விழுகிறேன்னு. இப்படி டாக் போறதுக்குள்ள பின்னாடி கியூ ஏறுதுல, ஏறின உடனே ஒரு 2 ஆபீசருக்கு 7 ஆபீசர் வந்துட்டான். நான் எப்படி போயிருக்கேன் அமெரிக்காக்கு, லப்பர் செருப்பு, டவுசர், முண்டா படியன்னு இங்கிட்டு ஒரு டி ஷர்ட் இப்படி போட்டு போயிருக்கேன். கொளுத்த ஒரு கருப்பாடு ஒன்று சிக்கிருக்கிறான்னு வந்துட்டாங்க. What's problem ma'am? இல்ல இருங்க, வெயிட் வெயிட் வெயிட்னா ஆத்தாடி 5-6 பேர் வந்துட்டாங்க. நான் என்னன்றா தப்பிக்க போறேன். இப்பதான் யோசிச்சேன், இந்த பொம்பளை மாதிரி நாக்க ரோல் பண்ணி ஒரு தடவை அடிச்சு விடுவோம். போனா அமெரிக்கா, வந்தா இந்தியாடா, இந்தியாவோட ஒரு பெரிய நாடு வல்லரசு நாடு இருக்கான்னா அதுக்காக பாத்துக்கிறோம்டா அப்படின்னு. இப்ப அந்த பொம்பளை பயங்கர சவுட்டிங்ல கடிச்சு, excuse me Mister Shankar, why are you coming to US comedy days or staying here, which purpose are coming அப்படின்னு. நான் Shankar come from India, going to the program 7 days, please for passport, everybody will wait, please urgently. Okay thank you குத்தி அனுப்பிச்சிருச்சு. இப்போ நான் என்ன சொன்னேன்னு கேட்டா எனக்கே தெரியாது. ஏன்னா நம்ம இங்கிலீஷ் அப்படி, நம்ம தான் வந்து ஆன் ஸ்பாட்ல ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம்ல. என்ன பண்ணேன்னா, அந்த பொம்பளை கேட்கும் போது அப்படி சீட் மேல அப்படி அந்த டேபிள் மேல கை வச்சு சீட்டை 2 அடி தூக்கிட்டேன். தூக்கிட்டு புற வந்துட்டு, yeah I'm Shankar, come from India, going to the program 7 days, please passport will urgent work. ஆத்தாடி பெரிய ஆபீசர் பொம்பளைப்பா, இவனை போய் 3 தடவை கேள்வி கேட்டப்ப சாப்பா ஊத்தி அனுப்பிச்சாங்க. ஆனா பாஸ்போர்ட் எடுத்ததுக்கு அப்புறம் ஓட்டம் எடுத்தேன் பாருங்க, ஒரு ஓட்டம் மானாவரியா ஓட்டம். அந்த மாதிரி அங்கே இல்லை, London, Paris, Swiss, Denmark, Norway, ஏன் மவுண்ட் ரோட்ல நைட் 2 மணிக்கு எம்ஜிஆர் மாதிரி ரஜினி மாதிரி கமல் மாதிரி ஆடினதுக்கு அப்புறம் தான் என்னை விட்டாங்க வீட்டுக்கு. பெயிண்ட் போட்டு வந்திருந்தேன். அப்பதான் ரோபோ டான்ஸ் ஆடுற டைம். அப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நிப்பாட்டார், எதுக்கு வந்து இந்த டயத்துல போற? ஐயா இல்லைங்க, ஒரு கோயில் திருவிழாக்கு போயிட்டு வரேன். நம்ப மாட்டேன், எனக்கு ஆடி காமினாரு. அந்த நடு ரோட்ல 2 மணி 3 மணிக்கு விடிய காலம் யாருமே இல்லாத இடத்துல நானா அப்படிலாம் ஆடி அப்படி வந்து வீட்டுக்கு போன காலங்கள்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி வளர்ந்தவன கலைஞர் நானும் மட்டும் இல்லை, அண்ணாச்சி.
எல்லாரும் ஃபைனலாக வந்து ஒரே ஒரு வாய்ஸ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து குண்டடி பட்டதுக்கு முன்னாடி எல்லாருமே பேசி கேட்டிருப்பீங்க. குண்டடி படுறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். குண்டடி பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடடா, அப்படி அற்புதமான நிகழ்ச்சி அப்படி பேசி கேட்டிருப்போம். குண்டடி படுறதுக்கு முன்னாடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய குரலை முதல் முதலாக பேசியது கலக்கப்போவது யாருல நான் தான். இப்ப வருவியா வரமாட்டியான்னு சாங் இருக்குல்ல, சரத்குமார் சார் ஆடின சாங், அந்த பாடலை பானுமதி அம்மாட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வசனமா பேசியிருந்தா எப்படி இருக்கும்? புரட்சி தலைவர்கள் பானுமதி அம்மாட்ட வருவியா வரமாட்டியா பாடலை பாடியிருந்தா எப்படி இருக்கும்? குண்டடி படுறதுக்கு முன்னாடி வருவீர்களா இல்லை யாருமே வரமாட்டீர்களா? அப்படி வரவில்லை என்றால் பானு உன் ஒருத்திக்கு மட்டும் கா தருவீர்களா இல்லை எதையுமே தரமாட்டீர்களா? அப்படி தரவில்லை என்றால் உங்கள் ஒட்டுமொத்த பேருக்கும் கா. வந்துவிட்டால் அனைவருக்கும் பழம், இல்லை என்றால் அனைவருக்கும் கா. பழத்தை வாங்கி செல்வதும் காயாக திரும்பி போவதும் உங்கள் கையில் உள்ளது. நாளை காலையில் சந்திப்போம். என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் கிடையாது, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டு. நாளை நன்றி நன்றி நன்றி. கேட்டனா? ஓகே. உங்களுக்காக ஒரு அற்புதமான மனிதர். இதற்கு முன்னாலும் சரி இதற்கு பின்னாலும் சரி, ஆஃப்டர் எங்களுடைய ஜென்ரேஷன்ல நாங்கெல்லாம் பார்த்தது ஒரு மிகப்பெரிய ஊர்வலம்னா அண்ணா ஊர்வலம், எம்ஜிஆர் ஐயா ஊர்வலம் அப்படிலாம் பார்த்துருப்போம். ஆனால் இவருக்கு அப்புறம் அப்படியெல்லாம் ஊர்வலம் இந்த தமிழகத்தில் இருக்கவே போவதில்லை. அப்பேற்பட்ட மாபெரும் கலைஞன் மரியாதைக்குரிய ஐயா கேப்டன் அவர்கள். அவருடைய வாய்ஸ் ஜாதி ஜாதிங்கிறிய ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிர்க்கு நெருப்பா இருப்பேன். புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா. இடி தரையில விழுந்தா தாங்கலாம், அதுவே உன் தலையில விழுந்தா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தானடா. மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சுல இருந்தா புரட்சி கலைஞர் கேப்டன்டா. நன்றி நன்றி நன்றி. இனிமையான வாய்ப்பினை வழங்கி அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. எங்க அமீர் அண்ணன் வந்து அப்படி ரசிப்பார் எங்களெல்லாம். அமீர் அண்ணன் படத்துல எல்லாம் நான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை, கூடிய சீக்கிரம் விரைவில் கூப்பிடுவேன்னு சொன்னாரு. அதையும் இப்படி ஒரு அப்ளிகேஷனை நாங்கள் போட்டுக்கிறோம். மரியாதைக்குரிய அண்ணன்ட்ட ஒரு அப்ளிகேஷன் போட்டுக்கிறோம். நாங்கள் நடிப்போம், சொல்றதை பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆள் தான். அதனால இந்த ஒரு இனிமையான முதலாம் ஆண்டு விழாவில் இத்தனை பெருமக்கள் இருக்கக்கூடிய இந்த களத்தில் இந்த சிறு கலைஞனுக்கும் வாய்ப்பு கொடுத்த அன்பு உள்ளங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. I love you. Thank you, thank you, thank you so much.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.